Hello friends, welcome to Gilli Krish. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டுக்கான கலை திருவிழா கூடிய சீக்கிரம் தொடங்க போகுது. இந்த பசுமையும் பாரம்பரியமும் அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்கக்கூடிய கலை திருவிழாவில் நாம் அதுக்கு ரிலேட்டடாக ஒரு கதை சொல்லலான் இருக்கேன். இந்த வீடியோவில் பசுமையோட முக்கியத்துவத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிற இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹர்ஷிதாவுக்கு எட்டு வயசாகுது. அவளுக்கு மே மாதம் லீவ் விட்டாச்சு. வெயிலோ வெயில் அவங்க ஊரில். அவங்க சென்னையில் இருக்கிறாங்க. அவங்க தாத்தாவும் பாட்டியும் தாமரக்குளம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிறாங்க. அவங்க தாத்தா லீவுக்கு நம்ம ஊருக்கு கூட்டிகிட்டு போகலாம் ஹர்ஷிதாவை அப்படின்னு வந்து சென்னைக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாரு. வந்து மதியம் ஆயிடுச்சு வர்றதுக்கு. வந்து சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாங்க. தூங்கிட்டு சாயங்காலமாக எந்திரிக்கிறா ஹர்ஷிதா. எந்திரிச்சிட்டு எங்கடா தாத்தாவை காணோன்னு பார்த்தா அவர் அவங்க வீட்டுக்கு வெளியில் இருக்கிற திண்ணையில உட்காந்துருக்கிறாரு. நல்ல காற்று ஜிலு ஜிலுன்னு அடிக்குது. என்னன்னு பார்த்தா எதிர்த்தாப்புல மரங்களா இருக்கு. அங்கே உட்காந்துருக்கிறாரு. அப்புறம் தாத்தா கிட்ட வந்து அவளும் உட்காந்து பேசுறா. தாத்தா இங்கே எங்கே பார்த்தாலும் ஒரே செடி கொடி மரமா பச்சை பசேல்னு இருக்கு தாத்தா. எங்கள் ஊரில் எங்கே பார்த்தாலும் கட்டடம் மாடி மேலே மாடி மேலே மாடி மேலே மாடியா நிறைய கட்டடம் இருக்கும் தாத்தா. அதை விட்டாச்சுன்னா ஆஃபீஸு ரோடு அதுதான் தாத்தா. செடி கொடி எங்கேயுமே நான் பார்க்கவே இல்லை தாத்தா அப்படின்றா. அப்போ பார்த்தா ஒரே சத்தம், கீச்சு மூச்சு கீச்சு மூச்சுன்னு. என்னடா இது சத்தம்ன்ட்டு ஹர்ஷிதா சுற்றி சுற்றி பார்த்துட்டு தாத்தாட்ட கேட்குறா, இது என்ன தாத்தா சத்தம் இப்படி கீச்சு மூச்சு கீச்சு மூச்சுன்னு கேட்குது அப்படின்னு. தாத்தா அங்கே பாரு அப்படின்னு மரத்தை காமிக்கிறார். அந்த மரத்தில் பார்த்தா நூற்றுக்கணக்கான பறவைகள் வந்து அடையுது. ஏன் தாத்தா இதுங்க இங்கே வருதுங்க அப்படின்னு கேட்குறா. இது பூரா பறவைகள் சாயங்காலம் அதோட கூட அடையிற நேரம், அதனால அதுகளோட வீட்டுக்கு வருது, மரம் தான் அதுகளோட வீடு அப்படிங்கிறத தாத்தா அந்த பாப்பாவுக்கு விளக்கி சொல்றார். அவ அதை அதிசயமா பார்க்குறா. அப்புறம் தாத்தா வா நம்ம நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கிற செடி கொடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றலாம் அப்படின்ட்டு கூட்டிட்டு போறாரு. பார்த்தா அவர் வீட்டுக்கு பின்னால் இருக்கிற தோட்டத்தில் ஒரே பசுமை மட்டும்தான் இருக்கு. என்னன்னா அவங்க தோட்டத்தில் கத்திரி, வெண்டை, தக்காளி, மிளகாய், இஞ்சி, கொத்தவரங்காய் இந்த செடியெல்லாம் ஒரு பக்கம், அவரைக்காய், புடலங்காய், பீக்கங்காய், பூசணிக்காய் இந்த மாதிரி கொடி வகையெல்லாம் ஒரு பக்கம், பூச்செடிகள்லாம் இன்னொரு பக்கம், மரங்கள்லாம் இன்னொரு பக்கம்னு மூலிகை செடிகள்லாம் அதுகளுக்கு ஊட ஊடன்னு ஏகப்பட்ட செடி கொடி மரங்கள் வச்சு வளர்க்குறாரு தாத்தா. ஹர்ஷிதா சொல்றா, தாத்தா எங்கள் வீட்டில எல்லாம் குரோட்டன்ஸு, மணி பிளான்ட் இந்த மாதிரி செடி மட்டும்தான் தாத்தா தொட்டியில வச்சு எங்கள் அம்மா வளர்க்குறாங்க. அதுக்கு தாத்தா சொல்றாரு, அதெல்லாம் வெளிநாட்டு செடியப்பா, ஒன்றுத்துக்குமே உதவாது. ஆனால் நம்ம நாட்டு மரங்கள், செடிகள், கொடிகள் எல்லாமே நமக்கு எல்லா வகையிலையும் பலன் தரும். பழங்கள், காய்கறிகள், உணவுப் பொருட்கள்னு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருள்களையும் தந்து நமக்கு நிழலும் தரும். பறவைகள், விலங்குகளுக்கு வீடாகவும் மாறிடும். எல்லாருக்கும் சுவாசிக்கிறதுக்கு சுத்தமான காற்றும் தர்றது இந்த மரங்கள் தான்.
மரங்கள் நமக்கு எல்லாமே தருது, நாம தான் மரத்துக்கு ஒண்ணுமே செய்யறதில்ல அப்படின்னு தாத்தா சொல்றாரு. ஏன் தாத்தா இந்த மரங்கள்லாம் இல்லாட்டி என்ன தாத்தா ஆகும் அப்படின்னு ஹர்ஷிதா கேட்குறா. அதுக்கு தாத்தா, மரங்கள்லாம் இல்லாட்டி மழையே பெய்யாது, காற்று பூரா அசுத்தமாயிரும், பறவைகள் காட்டு விலங்குகள் இவைகளுக்கெல்லாம் வீடு இல்லாம கடைசி ஊருக்குள்ள புகுந்துரும், மண்ணெல்லாம் வறண்டு போய் விவசாயமே நடக்காம போயிடும், நமக்கு மொத்தத்துக்கும் உணவு கிடைக்காம போயிடும், நம்ம சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமே இருக்காது அப்படிங்கிறாரா அப்படின்னு ஹர்ஷிதா அதிர்ச்சி ஆயிடுறா. அப்படின்னா நம்மளுக்கெல்லாம் சுத்தமான காற்றும் நல்ல தண்ணியும் சாப்பிட்றதுக்கு உணவுப் பொருள் எல்லாமே தர்ற மரம் தான் நம்ம எல்லாத்துக்கும் சூப்பர் ஹீரோ, அப்படித்தானே தாத்தா அப்படின்னு கேட்குறா. ஆமாண்டா கண்ணு, நீ சொல்றதா உண்மை அப்படின்னு தாத்தா சொல்றாரு. எனக்கு ஒரு செடி கொடுங்க தாத்தா, நானும் நட்டு வச்சு தினம் தண்ணி ஊற்றி வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஹர்ஷிதா சொல்றா. தாத்தா உடனே ஒரு மாங்கன்று அவ கையில கொடுத்து நட்டு வைக்க சொல்றாரு. தாத்தா, நான் ஊருக்கு போகும்போது எனக்கு நிறைய செடிகள் கொடுத்து விடுங்க தாத்தா, நான் எங்கள் ஊரில் கொண்டு போய் அதெல்லாம் நட்டு வச்சு எங்கள் ஊரையும் நல்லா பசுமை ஆக்குறேன் அப்படின்னு சொல்லி ஹர்ஷிதா சொல்கிறா. தாத்தா சரின்னு சொல்லி சிரிக்கிறார். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், மரக்கன்றுகள் வளர்ப்போம், தூய காற்றை பெறுவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, see you soon.